Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, நான் வந்து செகண்ட் இயர் படிக்கிறேன், எனக்கு வந்து மணி சேவிங் டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபேமிலி விமனாக இருக்கிறவங்களுக்காக இருக்கலாம், இல்லது ஃபேமிலியில் என்ன மாதிரியான சேவிங்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தொடர்ந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். அதை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் நாங்கள் எப்படி சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் அந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் வந்து நம்மளோட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செகண்ட் இயர் படிக்கிறாங்க. அந்த செகண்ட் இயர் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பார்ட் டைம் ஜாப் பண்ணி அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு அந்த பணத்தை சேவ் பண்ணி நகை சீட்டு போட்டு அவங்க வந்து போன வருஷம் ஒரு பவுன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணும்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுவும் இல்லாமல் அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் கண்டிப்பாக இதை பார்க்குற வியூவர்ஸ்க்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த tips_and_tricks வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா money saving tips for college students அப்படிங்கிறது தான். காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் நம்மளுடைய சேனலை பார்க்குறாங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம்தான். பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டும் பண்ணிகிட்ருக்கிறீங்க. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம வந்து நம்ம இட அதாவது வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்க இடத்துக்கு தான் காலேஜஸ்க்கு போவோம். அப்படி போகும்பொழுது கண்டிப்பாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ண ஃபாலோ பண்ணுங்கள். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களாக இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரீ பஸ்ஸு விட்டுருக்காங்க இல்லைங்களா, அந்த பஸ்ஸை யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுடைய டிக்கெட் கேஷ் வந்து நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். அதை வந்து நீங்கள் சேமிப்பாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உங்கள் வீட்டில் இருந்து உங்கள் காலேஜுக்கு போகிறதுக்கு போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா, வரத்துக்கு ஒரு பதினஞ்சு ரூபா, முப்பது ரூபா கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ பஸ்ஸை யூஸ் பண்ணும்போது அந்த முப்பது ரூபாயை என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் சேமிப்பாக மாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஷேரிங் ரூம் வாட்டர் புக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். அதாவது இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூரமாக இருக்குது, போயிட்டு வர முடியாது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாலு பேர் மூணு பேர் சேர்ந்து ரூம் எடுத்து தங்கி அங்கேருந்து வந்து காலேஜஸ்க்கு போவாங்க. அதுவும் இல்லாமல் ஷேர் பண்ணி சமையல்லாம் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த ஆப்ஷன் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் வந்து இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அப்படி வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கும் பொழுது நம்ம வந்து தனியாக இருந்து செலவு பண்ணுறதை விட அதில் வந்து நம்மளுக்கு வந்து காஸ்ட் வைஸ் ரொம்பவும் குறையும். அது இல்லாமல் நம்மளுக்கு அதில் மணியும் சேவ் ஆகும். அதே மாதிரி வாட்டரும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கணும். புக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாம் வந்து ரொம்ப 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 காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம வந்து நமக்கு தேவைப்படக்கூடிய புக்ஸு, அந்த புக்ஸை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஷேர் பண்ணிவிட்டு நீ ஒரு ஒன் மந்த்து வந்து நீ வந்து ரீட் பண்ணு அல்லது படிச்சுட்டு எனக்கு கொடு, நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்போவும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து புக்குக்கான காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேவ் ஆகும். அதையுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சேவிங்காக மாற்றிக்க முடியும். அடுத்தது தேர்டு டிப் பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டர் your cellphone அப்படிங்கிறது தான். இப்போ வந்து காலேஜஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக நான் வந்து மொபைலை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம், யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் வந்து இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நெட் யூசேஜ் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நெட் வந்து போட்டுக்கலாம். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ டூ ஜிபி போட்டுக்கிறேன், இல்லை இல்லைனா அன்லிமிட்டட் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய அமௌண்ட்டை வந்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா எனக்கு வந்து டூ ஜிபி இருக்குது, அதை வந்து வேஸ்ட்டாக போயிடுமேங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறோம். அப்போ வந்து டைம் வந்து நிறைய செலவு பண்ணுறோம் அதுக்காக. அப்படி செலவு பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைமும் வேஸ்ட் ஆகும், மணியும் வேஸ்ட் ஆகும். அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து நம்ம வந்து செல்ஃபோனை எவ்வளோ யூஸ் பண்ணுறோம், அதுக்கு எவ்வளோ நெட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதுலேயும் வந்து நீங்கள் வந்து இப்போ ரெண்டு ஜிபி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அரை ஜிபியை கம்மி பண்ணிவிட்டு ஒன்றரை ஜிபி மட்டும் யூஸ் பண்ணால் போதும் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிறத அப்படியே நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சேமிப்பாக மாற்றிட முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பை இன் பல்க் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதிகமாக நம்ம வந்து செலவுகள் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸுக்கு, அக்சசரிஸ்க்கு. இப்போ வந்து ட்ரெஸ்ஸு அக்சசரிஸை வந்து தவிர்க்க முடியாது வாங்குறது அப்படிங்கிறது. பட் வந்து வாங்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணலை. பட் வந்து பல்காக வாங்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். வருஷத்தில் ரெண்டு தடவை வாங்குவேன் அல்லது மூணு தடவை தான் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் கண்ட்ரோலாக நீங்களே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா டிசைட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நீங்கள் பல்காக வாங்கும்போது உங்களுக்கு வந்து மணி கண்டிப்பாக சேவ் ஆகும். அப்படி சேவ் ஆகிறத நீங்கள் வந்து சேமிப்பாக கண்டிப்பாக மாற்றிக்க முடியும். இந்த டிசிஷனை கண்டிப்பாக எடுங்க. அப்பப்போ நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்றாங்க அல்லது வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கிற மாதிரி கண்டிப்பாக நம்மளும் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நினைக்கவே கூடாது. நம்மளுக்கு நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு நம்ம வீட்டு ஃபேமிலிக்கு நம்மளால் எவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அதை மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும். அதுலேயும் எப்படியெல்லாம் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து சேமிப்பாக கண்டிப்பாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா no need spend birthday party அப்படிங்கிறது தான்.
ஏன்னா இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டில் கிட்ட ரொம்ப ஃபெமிலியராக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறது தான். நான் வந்து இந்த இடத்துல கொண்டாடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை, பட் வந்து கொண்டாடலாம். அதை வந்து ரொம்ப சிம்ப்ளிஃபையாக எப்படி பண்ண முடியுமோ, ரொம்பவும் காஸ்ட்லியாக போகாமல், ரொம்பவும் அமௌண்ட்டை நிறைய ஸ்பெண்ட் பண்ணாமல் சிம்பிளாக எப்படி வந்து பர்த்டேவை வந்து நம்ம வந்து கொண்டாடலாம் அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளை குறைத்து அதை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு பார்க்கலாம். இந்த இடத்துல நான் பர்த்டே பார்ட்டி மட்டும் தான் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் எக்ஸ்ட்ரா நிறைய நிறைய விஷயங்களுக்காக நம்ம வந்து ஏதோ டேலாம் வருது, அதை நான் கொண்டாடுறேன், இதை கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணத்தை வந்து செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே உங்களுக்கு நீங்களே என்ன பண்ணலாம் அப்படின்னா டிசிஷன் எடுத்துட்டு அதை மட்டும் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதுலேயும் நம்ம வந்து பணத்தை சேவ் பண்ண முடியும். அடுத்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா do not buy branded items அப்படிங்கிறது தான். இப்போ வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம், ட்ரெஸ்ஸஸ் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறோம், அக்சசரிஸ் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். அந்த காலேஜுக்காக அப்படின்னு நம்ம வாங்கும் பொழுது நம்ம வந்து பிராண்டடாக போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா பிராண்டடாக போனோம் அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம்னா மீடியமாக ப்ரைஸ் இருக்கும் இல்லைங்களா, ரொம்பவும் லோவும் இல்லாமல் ரொம்ப ஹையும் இல்லாமல் மீடியம் ப்ரைஸில் கிடைக்கக்கூடிய திங்ஸே வந்து நம்ம வந்து ஒரு முறைக்கு பல முறை வந்து அதை எத்தனை முறை யூஸ் பண்ண போகிறோம், அது வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மீடியம் ப்ரைஸில் இருக்கிற திங்ஸை வந்து வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பழகணும். அந்த மாதிரி பண்ணும் பொழுதும் நம்மளுக்கு வந்து பணம் வந்து சேவ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதே மாதிரி இப்போ வந்து கடைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த கடையில் போயிட்டு நம்ம வந்து இங்கேருந்தே வீட்டிலேருந்தே நம்ம வந்து பட்ஜெட் போட்டு போயிட்டு, அதாவது ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு நீங்கள் பே பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கார்டு கொண்டு போகாமல் கையில் வந்து கேஷ் ஒரு த்ரீ தௌசண்ட் கொண்டு போங்க. போயிட்டு அங்கே வாங்கும் பொழுது கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ரிட்டன் கொண்டு வரணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடு போயிட்டு அதை வந்து திரும்பவும் கொண்டு வந்து அதை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், நிறைய பணம் உங்களுக்கு மீதமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா பேக் your lunch அப்படிங்கிறது தான். இப்போ காலேஜஸ் போகிறவங்க நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து கொண்டு போகிறதில்ல. ஏன்னா அங்கே கேன்டீன் இருக்குது, இல்லது வந்து ஃபுட்டு வந்து வெளியில் கிடைக்கும், நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். இது வந்து ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நம்ம வந்து வெளியில் சாப்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பெருசாக பணம் வந்து செலவாகாது. பட் வந்து ரெகுலராகவே நம்ம வந்து கேன்டீனில் சாப்பிட்றோம் அல்லது வெளியில் சாப்பிடணும்னு நினைக்கிறோம்னா நிறைய பணம் வந்து நம்மளுக்கு விரயமாகும். அதனால் கண்டிப்பாக வீட்டிலேருந்து போகும்போது முடிஞ்ச வரைக்கும் லஞ்ச் வந்து கையில் கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுலேயுமே வந்து நம்மளுக்கு நிறைய பணம் சேவ் ஆகும். அதே மாதிரி அவாய்ட் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறது தான். இப்போ ஹோட்டல்ஸ்லாம் இருக்கலாம், வெளியிலையா இருக்கலாம், கேன்டீன்லையா இருக்கலாம், எங்கேனாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டை அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதனால தான் இந்த இடத்துல வந்து நான் இதை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ வீட்டிலேருந்து கொண்டு போகும்பொழுது கண்டிப்பாக இதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதையும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பை செகண்ட் ஹேண்ட் திங்ஸ் அப்படிங்கிறது தான். எதெல்லாம் உங்களால் செகண்ட் ஹேண்ட் திங்ஸ் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து புக்ஸு வந்து நிறைய வந்து பழைய புக் ஸ்டோரில் வந்து நம்ம போய் தேடி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாதி விலையில் கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு பாதி பணம் வந்து நம்மளுக்கு மீதமாகும். இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் உங்களால் வந்து செகண்ட் ஹேண்டாக யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செகண்ட் ஹேண்ட் திங்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. அதுலேயும் வந்து நிறைய பணம் நம்மளுக்கு மீதமாகும். அடுத்தது யூஸ் லைப்ரரி ஃபார் ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது தான். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து காலேஜஸில் படிச்சுட்ருக்கோம் அப்படின்னா நிறைய புக்ஸை வந்து நம்ம வந்து ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணலாம்னா காலேஜஸ்லேயே நிறைய நமக்கு வந்து லைப்ரரியில் நிறைய புக்ஸை வந்து அவைலபிளாக இருக்கும். அதில் கிடைக்கக்கூடிய புக்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக பணம் வந்து பே பண்ணாமல். அது இல்லாமல் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இ புக்ஸ் வந்து ரொம்பவும் அதிக அளவில் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. அதையும் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். அதையும் வந்து யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து நிறைய பணம் வந்து மீதமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா அவாய்ட் கிரெடிட் கார்ட்ஸ் அப்படிங்கிறது. இப்போ நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா கிரெடிட் கார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கிரெடிட் கார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது கிடையாது. பட் வந்து கிரெடிட் கார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போதும் அது நம்மளுக்கு வந்து கரெக்டான டைமில் நம்மளால் பே பண்ண முடியல அப்படிங்கிறப்போ அதில் வந்து பெனால்ட்டி அப்படிங்கிறது வரும். அந்த பெனால்ட்டிக்கு பார்த்திங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் போடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு நீங்கள் வந்து முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வந்து என்ன பண்ணணும், பெனால்ட்டி கட்ட வேண்டியது இருக்கும். அதனால் மே மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரீ என்டர்டைன்மெண்ட்டு. ஃப்ரீ என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே நெட் யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி யூடியூப் பார்க்குறோம். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கையிலேயே கிடச்சிருது. அப்போ ஏதாவது என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுலேயே நம்ம சாங்ஸ் கேட்குறதா இருக்கலாம், இல்லை பிடிச்ச விஷயத்தை பார்க்குறதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து இதுலேயே நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பார்க்கலாம். இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நம்ம சினிமாவுக்கு போகிறோம் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரும்பொழுது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரைக்கும் நம்ம வந்து பே பண்ண வேண்டியது இருக்கும், செலவாகும் அப்படிங்கிறத நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து எப்போவாவது ஒரு நாள் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அதை வந்து நம்ம செய்யலாம். பட் வந்து அடிக்கடி அதை பண்ணும் பொழுது அதில் வந்து நிறைய அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து செலவாகும். அதனால் ஃப்ரீ என்டர்டெயின்மெண்ட் எங்கெல்லாம் இப்போ பார்க் போகிறதா இருக்கலாம், இல்லை வேறு எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து என்டர்டெய்னிங் மண்ட் கிடைக்குதோ அந்த இடத்துல வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப அதிக அளவில் ஷாப்பிங் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். பட் வந்து ஆன்லைனில் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும். அவாய்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணும் பொழுது நிறைய கேஷ்பேக்கு ரிவார்ட்ஸ்லாம் கிடைக்கும். அதெல்லாம் கரெக்ட் டைமில் கரெக்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயும் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு பணத்தை சேவ் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக நான் சொல்கிற விஷயம், நீங்கள் காலேஜஸில் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்க்குறது மாதிரியான வாய்ப்பை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்திக்கோங்க. அதில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளுக்கு அந்த அமௌண்ட்டை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக சேமிங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும் பொழுது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.